Nayantharaவுக்கெல்லாம் காத்து கொண்டிருக்க முடியாது. கடும் கோபத்தில் இருக்கும் Sundar C. Sundar சியை சுற்றி சுற்றி பல தயாரிப்பாளர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் காரணம் மதகஜராஜா கொடுத்த சூப்பர் ஹிட் தான். இப்பொழுது சுந்தர்சியையும் சந்தானத்தையும் வைத்து பல படங்களை தயாரிக்க தயாரிப்பாளர்கள் முன்வருகிறார்கள். சுந்தர்சியை வைத்து தான் சந்தானத்தையும் வளைத்து போட பார்க்கிறார்கள். மதகஜராஜா கூட்டணியில் மற்றொரு படத்தையும் பண்ணுவதற்கு பணத்தோடு தயாரிப்பாளர்கள் சுந்தர்சியை அணுகி வருகிறார்கள். எப்பொழுதுமே அவருக்கு ஆஸ்தான தயாரிப்பு நிறுவனம் பென்ஸ் மீடியா தான். அவர்களுக்காக ஒரு படம் பண்ணுவதாக பேச்சுவார்த்தை போய்க் கொண்டிருக்கிறதாம். இதை கேள்விப்பட்ட வேல்ஸ் நிறுவனத்தின் ஓனர் ஐசரி கணேஷ் சுந்தர்சியிடம் வரிந்து கட்டி கொண்டு வந்துள்ளார். ஏற்கனவே இந்த நிறுவனத்துக்காக மூக்குத்தி அம்மன் டூ படம் எடுப்பதற்காக அக்ரிமெண்ட் போட்டுள்ளார் Sundar C. முதலில் மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகத்தை முடித்து கொடுத்துவிட்டு அடுத்த படத்திற்கு செல்லுங்கள் என ஐசரி கணேஷ் கூறியுள்ளார். அதற்கு சுந்தர்சியோ, Nayantharaவுடைய டேட்டை வாங்கிட்டு வாங்க, அப்புறம் பார்க்கலாம், அவருக்காக காத்து கொண்டே இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகம் வேல்ஸ் நிறுவனத்துடன் Nayantharaவின் ரவுடி பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனமும் சேர்ந்துதான் தயாரிப்பதாக இருந்தது. அப்போதும் கூட நயன்தாரா கால்ஷீட் கொடுக்க முன்வரவில்லை. சுந்தர்சியும் காத்திருந்து நாட்களை வீரியம் செய்ததுதான் மிச்சம்.